கண்ணெதிரே தோன்றினாள்.
ச்சே, அந்த ருத்ரா எப்படி இவ்ளோ சக்சஸ்ஃபுல்லா இருக்கான்னு இப்பதான் தெரியுது. அவ கூட இருக்கிற எல்லாருமே ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க. அந்த சிவா பேங்க்ல தான் ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க.
என்ன மேடம் சொல்றீங்க? கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு உன் மேல கேஸ் கொடுத்து உன்னை உள்ள தூக்கி வச்சு என்கொயரி பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு.
மேடம், நீங்க சொல்லிதான் நான் எல்லாத்தையும் பண்ணேன். இப்போ போலீஸ் புடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்றீங்க.
பயப்படாத, நீ மாட்டினா உன் கூட சேர்ந்து நானும் தான் மாட்டுவேன்.
இப்ப என்ன மேடம் பண்றது?
இப்படியெல்லாம் ஏதாவது பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் முன்கூட்டியே வேற ஒரு பிளான் வச்சிருந்தேன். ஷாம், இவங்க மார்னிங் லண்டன் போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மேடம். Okay madam.
என்ன மேடம் சொல்றீங்க? காலையில நான் லண்டன் போகணுமா?
ஆமா, நான் சொல்ற வேலையை இன்னைக்கு நைட்டுக்குள்ள முடிச்சிட்டு நாளைக்கு காலையில நீ லண்டன் போயிடு. பேங்கை ஏமாத்தின பல பேர் வெளிநாட்டுல தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா என்ன?
கரெக்ட் தான் மேடம். நைட் நான் என்ன பண்ணணும்?
ருத்ரா அக்கவுண்ட்ல இருக்க மொத்த பணத்தையும் சுவிஸ் பேங்க்ல அக்கவுண்ட் வச்சிருக்கிற நம்ம அக்கவுண்ட் ஹோல்டர்ஸ்க்கு பவுன்ஸா மாத்தி நீங்க வேற வேற பேர்ல டெபாசிட் பண்ணுன மாதிரி கணக்கு காட்டிடுங்க. நானும் ருத்ரா பெரிய மோசக்காரி, ஏழைங்களோட பணத்தை எல்லாம் சுவிஸ் பேங்குக்கு மாத்தி இருக்கிறான்னு நியூஸ் கிளப்பி விட்டு அவளை இன்னும் அசிங்கப்படுத்திடுவேன்.
சரிங்க மேடம்.
சென்னை, பெங்களூர், டெல்லின்னு பல இடத்துல பல பேர் பணத்தை இழந்து அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாம தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்கன்னு நம்ம நியூஸ் பார்த்திருப்போம். ஆனா அவங்க எல்லாருமே பணத்தை இழந்து கடனை திருப்பி கொடுக்க முடியாமல்லாம் சூசைட் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க அசிங்கப்பட்டு நின்னதால அவமானம் தாங்க முடியாம தான் அந்த முடிவை எடுத்திருப்பாங்க. ருத்ரா ரோஷக்காரி, கண்டிப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கு மாட்டி தொங்கிடுவா. காலையில 8 மணிக்கு உனக்கு ஃபிளைட். அதுக்குள்ள அவ அக்கவுண்ட்ல இருக்கிற எல்லா பணத்தையும் நீ மாத்திடணும்.
சரிங்க மேடம், நான் பண்றேன். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாதே.
பிரச்சனை வராம நான் பாத்துக்கிறேன், நீ போ.
சரிங்க மேடம்.
சூப்பர் மேடம், என்னமா பிளான் பண்ணி ருத்ராவோட கதையே காலி பண்ணிட்டீங்களே.
ருத்ராவை கொஞ்சம் விட்டாலும் நம்மள காலி பண்ணிடுவா. அவ உயிரை விடணும், அந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு வரணும். அத பார்த்து நான் இன்னும் ரசிக்கணும்.
அத்தை,
என்ன சிவா, இப்ப பேங்க்ல என்னதான் சொல்றாங்க? நம்ம அக்கௌண்ட் அன்ஃப்ரீஸ் பண்ணி பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொல்றாங்களா இல்லையா?
அவங்க வெயிட் பண்ணுங்க, நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் போயிடாதீங்க, ரெக்கவர் பண்ண போராடிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. நம்ம பேங்க் மேலே கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது அத்தை. நான் டெபாசிட் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை வச்சு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நம்ம கம்ப்ளைண்ட் எடுத்துக்க லேட் பண்ணுவாங்க. வேற ஏதாச்சும் வழி இருக்கான்னு தான் பார்க்கணும். நாம் பணம் கொடுக்க முடியாமல் நிற்கணும், உங்களை அசிங்கப்படுத்தணும்னு யாரோ பக்காவாக பிளான் பண்ணி ஹேக் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க உங்களை டார்கெட் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு தெரிஞ்சால் அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம்.
இவ்ளோ பிளான் பண்ணி ஹேக் பண்ணவன் கண்டிப்பா எந்த தடத்தையும் நமக்கு விட்டு வச்சிருக்க மாட்டான். நாம இதுக்கு வேற ஏதாவது வழியை தேடிதானே ஆகணும்.
அத்தை, புதுசாக வேற ஒரு பேங்க்ல அனிதா இல்லை அப்பாவோட பேரில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி பணத்தை கொடுக்க முடியும். ஆனால் அதில் என்ன ஒரு சிக்கல்னா, எல்லா இன்வெஸ்டர்ஸோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கணும், திரும்ப நம்ம அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணணும். அதெல்லாம் நடக்கிறதுக்கு மினிமம் 1 வீக் ஆகிடும் அத்தை.
அவ்வளோ டைம் எல்லாம் நமக்கு இல்ல சிவா. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள நடக்கணும்.
அத்தை, நம்ம பேங்க் சர்வர் லிங்க் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கணும். அது கிடைச்சா கூட நம்ம ட்ரை பண்ணலாம்.
நீ என்ன வேணாலும் பண்ணு சிவா, ஆனா காலையிலுக்குள்ள பணம் எல்லாருக்கும் போய் சேர்ந்தாகணும்.
சரி அத்தை.
அறிவு, அறிவு
மேடம், என்ன மேடம் இவ்வளோ பரபரப்பா வரீங்க?
நாளைக்கு மார்னிங் நான் லண்டன் போய் ஆகணும்.
ஏன் மேடம்?
நான் உன்கிட்ட அந்த ருத்ராவோட ஐடி கொடுத்து பாஸ்போர்ட் கொடுத்து ஹேக் பண்ண விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. போலீஸ் என்னை தேடி வர்றதுக்குள்ள நான் இங்கிருந்து கிளம்பி ஆகணும்.
நீங்க போயிடுவீங்க, நான் மாட்டிப்பேன் மேடம்.
உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
நீங்க பேங்க்ல இருக்கீங்கிற தைரியத்துல தான் நான் ருத்ராவோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணேன். உங்க இடத்துக்கு வேற யாராவது வந்தா டெக்னிக்கல் டீம் சப்போர்ட்டோட என்னோட ஐபி அட்ரஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டா நான் இருக்கிற இடம் தெரிஞ்சிரும்.
அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
என்ன பிளான் மேடம்?
ருத்ராவோட எல்லா ஃபைல்ஸ் லிங்க்ஸையும் டெலீட் பண்ணிடு. பேங்க் சர்வர்ல உன்னோட ஐபி அட்ரஸை நான் டெலீட் பண்ணிடுறேன்.
அப்ப ருத்ராவோட பணத்தை என்ன பண்றது? அது பெரிய அமௌண்ட்.
ருத்ராவோட எல்லா பணத்தையும் வேற சில அக்கவுண்ட்ஸ்க்கு மாத்தணும்.
யார் இவங்க அம்மா பேரை சொல்லி பேசிட்டு இருக்காங்க?
அது எல்லாமே ருத்ராவோட அக்கவுண்ட்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி கணக்கு காமிக்கணும்.
எப்படி?
இரு சொல்றேன்.
ஏய், யார் நீ?
அறிவுங்கிறவரு ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்காரு.
நான் தான் மேடம் ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொடுங்க. ம்,
சார், சேஞ்ச் இல்ல.
Keep the change.
Thank you sir.
யோ, உன்னை நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுக்கறேன், எதுக்கு ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ற? நீயே போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இவ யாருன்னே தெரியல, இவளால என்ன பிரச்சனை வரப்போகுது?
யாரு ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கு, எடுத்து பேசாம சிவா எங்க போனா? இது யாரு பண்ணிட்டே இருக்கா? என்னது சக்தியா? இவ எதுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்றா? நேத்து நைட்டும் இவ தான் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்தா, இன்னைக்கும் ஃபோன் பண்றா.
ஏன் சிவா சார் போனை கட் பண்றாரு?
இவெல்லாம் சும்மாவே இருக்க மாட்டா போல. ஒரு வாட்டி கட் பண்ணி விட்டா திரும்ப ஃபோன் பண்ணக்கூடாதுன்ற சென்ஸ் இல்ல. இவெல்லாம் என்ன ஜென்மமும்.
என்ன கட் பண்ணிட்டே இருக்காரு? ச்சே,
வர கோவத்துக்கு அப்படியே தூக்கி போட்டு உடைச்சிடலாம் போல இருக்கு. இரு, நீ ஃபோன் பண்ணாத மாதிரி உன் நம்பரை நான் பிளாக் லிஸ்ட்ல போடுறேன். அப்புறம் எப்படி ஃபோன் பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
சிவா சார் ஏன் திரும்ப திரும்ப கட் பண்றாரு? என்னாச்சு, ஏன் இப்படி கட் பண்றாரு?
இனிமே உன்னால ஃபோனே பண்ண முடியாது. எப்படி பண்றேன்னு நானும் பாக்குறேன்.
சொல்லுங்க பார்வதி மேடம், ருத்ரா பணத்தை என்ன பண்ணலாம்?
ருத்ராவோட அக்கவுண்ட்ல இருந்து ருத்ராவே வேற பேங்க்குக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பதுக்கி வச்ச மாதிரி லிஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டை பப்ளிக் முன்னாடியும் மீடியா முன்னாடியும் கொடுத்தா போதும். ருத்ரா பண மோசடி பண்ணிட்டா பணத்தை வேற பேங்க்ல பதுக்கி வச்சிருக்கான்னு அவ மானத்தை வாங்கிடுவாங்க. அப்புறம் அவமானம் தாங்காம தூக்கு மாட்டி செத்தாலும் சரி, இல்ல விஷம் குடிச்சு உயிரை விட்டாலும் சரி.
சிவா சார் சொன்ன அம்மாவோட பணத்தை இவங்க தான் ஏதோ பண்ணிருக்காங்க போல.
அதை நான் பண்ணிக்கிறேன். நீங்க என் ஐபி அட்ரஸை பேங்க் சர்வர்ல இருந்து டெலீட் பண்ணிடுங்க.
நான் இப்ப அங்கதான் போறேன். நீ நைட்டு மறக்காம பண்ணிடு.
காலையில நேரத்தோட பண்ணிடுறேன். நைட் ஒரு பார்ட்டிக்கு பிளான் பண்ணியிருக்கேன்.
நீ ஏன் இப்படி பொறுப்பே இல்லாம இருக்க?
நைட்டு பார்ட்டி முடிச்சுட்டு பண்ணிடுறேன்.
இதுல ஏதாச்சும் தப்பாச்சு ருத்ரா சாவறாலோ இல்லையோ நாம செத்துருவோம். வெளியே ஏதோ போன் சவுண்ட் கேக்குற மாதிரி இல்ல? வெளியே தான் கேக்குது, வா பார்க்கலாம். இங்க தானே போன் சவுண்ட் கேட்டுச்சு.
ரோட்ல போறவங்களோட ஃபோன் ஏதாவது ரிங் ஆயிருக்கும்.
சரி சரி, நான் சொன்ன வேலையை முடிச்சிடு. நைட்டுக்குள்ள பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடு.
ம், ஓகே மேடம்.
ம்.
ஐயோ, இவங்க தான் அம்மாவோட பணத்தை ஏதோ பண்ணியிருக்காங்க. அந்த கடவுள் தான் சரியான நேரத்துல நீங்க அனுப்பி வச்சிருக்காரு. இந்த விஷயத்த சிவா சார் கிட்ட உடனே சொல்லணும். ச்சே, போன் வேற ஆன் ஆக மாட்டேங்குது. நான் எப்படி சிவா சார் கிட்ட சொல்லுவேன்? அவங்க அதுக்குள்ள ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது? கடவுளே, இந்த கெட்டவங்களை காட்டி கொடுத்துட்டு அது சிவா சார் கிட்ட சொல்ல விடாம பண்ணிட்டியே.
எப்படி அத்தை அக்கௌண்ட்ல இருந்த பணம் ஹேக் ஆச்சு? எந்த கோடு போட்டு வெரிஃபை பண்ணாலும் இன்ஃபர்மேஷனே கிடைக்கல. யார் இதை பண்ணாங்கன்றதும் உறுதியாக தெரிய மாட்டேங்குது.
அண்ணா அண்ணா அண்ணா, எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கண்ணே.
என்ன உதவி பண்ணுமா?
ஆமாண்ணே, முக்கியமா ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணணும். உங்க ஃபோனை மட்டும் கொடுக்குறீங்களா?
அதான் நீங்க ஃபோன் வச்சிருக்கீங்களே, அப்புறம் ஏன் ஃபோன் கேட்குறீங்க?
அண்ணே, என் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சுண்ணே, ஆன் ஆக மாட்டேங்குது. ப்ளீஸ்ண்ணே.
இதை பாருங்க, நீங்க யாருனே தெரியல, உங்களை நம்பி ஃபோன் கொடுக்க சொல்றீங்க. நாளைக்கே ஏதாவது பிரச்சனைனா எங்களை தானே கோர்ட்டு கேஸ்னு அலைய வைப்பாங்க.
அண்ணே ப்ளீஸ்ண்ணே, ரொம்ப அவசரம்ண்ணே. நான் உடனே ஒருத்தர்கிட்ட பேசி ஆகணும்ண்ணே. என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆ
தயவு செஞ்சு கொடுங்கண்ணே ப்ளீஸ்.
சரிம்மா, இந்தா பார்த்து.
தேங்க்ஸ்ண்ணே.
இருக்கிற பிரச்சனையில் இது வேற.
அம்மா என்னம்மா பேசிட்டியா?
கட் ஆயிடுச்சுண்ணே. ஏதோ மறுபடியும் ட்ரை பண்றேன். ஒரு நிமிஷம்
என்னம்மா டைம் ஆச்சுமா, சீக்கிரம்.
அண்ணே, ஒரு நிமிஷம்ண்ணே.
இது புது நம்பரா இருக்கு. ஹலோ, யாரு?
ஹலோ சிவா சார், உங்களுக்கு எவ்வளவு வாட்டி சார் ஃபோன் பண்றது? ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
சக்தி, நீயா?
ஆமா சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்
சொல்லு சக்தி, என்னாச்சு?
சார். நான் ஒரு இடத்துக்கு டெலிவரி கொடுக்க போயிருந்தேன். அந்த இடத்துல ருத்ராமா பணத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க சார்.
எனக்கு ஏதோ அவங்க மேல சந்தேகமா இருக்கு. நீங்க உடனே கிளம்பி வரீங்களா?
இப்போ நீ எங்க இருக்க?
நீலாங்கரை இருக்குல்ல, அங்க லாஸ்ட்ல பீச் இருக்கும், அது ஒட்னாப்ல ஒரு வீடு இருக்கும். இந்த பங்களா முன்னாடி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்துருங்க.
சரி, நீ அங்கே இரு, நான் உடனே அங்கே வரேன்.
கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க சார், ப்ளீஸ்.
நான் வந்துடுறேன், நீ கவலைப்படாம இரு. ம்.
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ பரவாயில்லம்மா, ஓகே.
நீங்க செஞ்ச உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
ம்.
ஆ.
அத்தை, நீங்க ஏன் தனியா துணி மடிச்சிட்டு இருக்கீங்க? என்னை கூப்பிட வேண்டியதானே?
தினமும் பண்ற வேலை தானம்மா இது.
இவ்வளோ நாள் நீங்க பாத்தீங்க சரி, இப்பதான் நான் வந்துட்டேன்ல, கொடுங்க நான் மடிக்கிறேன்.
பரவாயில்லம்மா, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
கொடுங்க அத்தை, நீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, நான் பண்றேன், போங்க.
சரி. என்னம்மா முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது அத்தை.
சரிம்மா, நீ போய் தூங்கு.
ஆ சக்தி இன்னும் வரலையா அத்தை?
அவளுக்கு இன்னைக்கு நைட் டெலிவரி இருக்குன்னு சொன்னா காலையில தான் வருவா.
ம் சரி அத்தை.
திவ்யாவை பாத்தியாடா, எவ்ளோ பொறுப்பா எல்லா வேலையும் பண்றா.
மா, அவ உங்ககிட்ட சும்மா நல்ல பேர் வாங்குறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்பி ஏமாந்துடாதீங்க.
அவ ஏண்டா நல்ல பேர் எடுக்கணும்? பெரிய கொலை குத்தம் ஒன்னும் பண்ணிடலையே.
உங்களுக்கு அவளை பத்தி முழுசா தெரியல, அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கூட உனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்திருக்காது. அந்த அளவுக்கு நல்ல பொண்ணு. திவ்யா மாதிரி ஒரு பொண்ணு உன் வாழ்க்கையில வர நீ கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு திவ்யா மேல அன்பு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் வேண்டான்னு தோணுச்சுன்னா யாரு என்ன சொன்னாலும் எந்த சூழ்நிலையிலையும் நாம அந்த விஷயத்த பண்ண மாட்டோம். அவ மேல ஒரு துளி கூட அன்பு இல்லாமலா அவ கழுத்துல நீ தாலி கட்டின?
எனக்கு அவளை பார்த்தாலே கோவம் தான் வருது.
அந்த கோவம் கூட ஒரு வித காதல் தான்.
மா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அவ செஞ்சது மிகப்பெரிய தப்பு. அதை இந்த ஜென்மத்துல நான் மன்னிக்க மாட்டேன். இன்னொரு தடவை அவளுக்காக வக்காலத்து வாங்கிட்டு வந்து என்கிட்ட பேசாதீங்க. அவ என்ன டிராமா பண்ணாலும் என் மனசுல இடம் பிடிக்க முடியாது. முதல்ல இதெல்லாம் எடுத்துட்டு போங்க, எனக்கு தூக்கம் வருது.
என்ன திவ்யா, நீ இன்னும் தூங்கலையா?
தூங்கணும் அத்தை.
அவன் பேசுனதை கேட்டியா? ஏதோ கோவத்துல பேசிட்டாமா. இன்னும் கொஞ்ச நாள்ல அவனே மாறிடுவான். இல்லனா நானே அவனை மாத்தி உன் கூட சேர்த்து வைக்கிறேன். போதுமா? இன்னும் கொஞ்ச நாள் தான், எல்லாமே சரியாயிடும். ம், வா தூங்கலாம்.
ம்
வா.
சார்.
சொல்லு, யாரு எங்க பேசிட்டு இருந்தாங்க?
சார், இந்த வீட்டில் தான் நான் டெலிவரி பண்ணும்போது ஒரு லேடியும் ஒரு ஆளும் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த லேடி இல்லைன்னு நினைக்கிறேன்.
என்ன பேசுனாங்க?
ருத்ராமா பணத்தை ஏதோ சுவிஸ் பேங்க்குக்கு மாத்தணும், அப்படி மாத்திட்டான் இது அம்மா தான் பண்ணாங்கன்னு சொல்லி மீடியால கொடுத்து அவமானப்படுத்திடலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு லேடி இருந்தாங்களா?
ஆமா சார்.
அவங்கள பத்தி ஏதாவது உனக்கு தெரியுமா?
இல்ல சார், அவங்கள இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல.
அவங்கள பத்தி ஏதாவது ஒரு அடையாளம், ஏதாவது ஏதாவது பேரு சொன்னாங்களான்னு ஞாபகப்படுத்து சக்தி.
சார், அந்த ஆளு பார்வதி மேடம்னு சொன்னான் சார்.
பார்வதி மேடமா?
ஆமா சார்.
சரி, நான் ஒருத்தங்க போட்டோ காட்டுறேன், அவங்களான்னு பார்த்து சொல்லு.
சரிங்க சார். சார், இவங்க தான் சார், இவங்க தான், கண்டிப்பா இவங்க தான் சார்.
நல்லா பார்த்து சொல்லு. எனக்கு அப்பவே டவுட் இருந்துச்சு, இவங்க பேங்க் மேனேஜர் பார்வதி தான். அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்காம நம்ம அக்கௌண்ட்டை எதுவுமே பண்ணிருக்க முடியாது.
இப்ப என்ன சார் பண்றது?
உள்ள அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் இருந்தாங்களா?
ஆமா சார்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம், முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஆ சரிங்க சார், கண்டிப்பாக.
சார், இவன் தான் சார். இவனை புடிச்சு கேட்டா எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
இல்லை சக்தி, இப்போ நமக்கு அவனை விட அத்தையோட அக்கௌண்ட்டை ரெக்கவர் பண்ணுறது தான் முக்கியம். அத்தையோட லிங்கையும் ஃபைலையும் டெலீட் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் பணம் போயிடும். அப்போ தான் நமக்கு எந்த ப்ராப்ளமும் வராது.
சார், அப்போ நம்ம என்ன சார் பண்றது?
வெயிட் பண்ண பார்க்கலாம்.